இந்த செய்தியை கேட்டு நேற்று இரவிலிருந்தே ஏராளமான விசுவாசிகள், தேவ ஊழியர்கள் சமீபத்தில் வந்து ஒரு இடங்கள்ல இருந்தும் வந்துக்கிட்டே இருக்கிறீங்க. மேலை நாடுகளிலிருந்தும் சில தேவ மனிதர்கள் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ணன் மோகன் சிங் நேற்று இரவு 10 மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டாங்க. காலையில் 5-4 மணிக்கு தான் போனாங்க. இப்பவும் அண்ணன் வந்திருக்காங்க. நிறைய ஊழியர்கள். எங்கள் வாழ்க்கையே ஊழியம்தான். இந்த மாதிரி கூட்டத்திலலாம் இவன் ஒரு இடத்துல இருக்க மாட்டா, ஒரு இடத்துல இருக்க மாட்டா, எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருப்பா. அவ வந்து நீங்கள் பிரசங்கத்தை பாருங்க, மற்ற காரியத்தை தலையிடாதீங்கன்றவா. எல்லா காரியத்தையும் ஓவர் ஃபோன்லேயே முடிப்பேன் அப்படிங்கிற ஒரு கெப்பாசிட்டி அவளுக்கு இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஏடிஜே செல்லத்துரை எங்களுடைய மாமனார் திசையன்விளை 1990 திருமணம் முடித்து நாங்கள் வந்தோம். அப்போது எங்கள் மாமா சொன்னாங்க, இவா கல்யாணமே பண்ணக்கூடாது, இவா கல்யாணம் பண்ணான்னா பிள்ளைகளே பிறக்காது, அதனால் இவளை கல்யாணம் பண்ணி கொடுக்காதீங்கன்னு. இப்போ அப்படிப்பட்ட குடும்பம் சம்பந்தம் பேசி வரும்போது எங்கள் தகப்பனார் சொன்னார், நாம் ஜெபிப்போம், ஆண்டவர் நடத்துவார். அடுத்த வருஷம் என் மகன் பிறந்தான். ஒரு 2 வருஷம் கழித்து என் மகா பிறந்தா. ஏற்கனவே உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அநேகருக்கு தெரியாது. அவள் பிரசங்கம், அவளுடைய போக்குவரத்து, இப்படிப்பட்ட ஒரு பலவீனம் அவளுக்கு இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியும். அவள் பிரசங்கத்தை கேட்டவங்களுக்கு தெரியும். 5 வயதிலே பைபாஸ் சர்ஜரி பண்ணி சிஎம்சி மருத்துவமனையில் 72 நினைக்கிறேன், 1972 ஆப்ரேஷன் பண்ண ஆட்கள்லாம் மரித்து கொண்டே இருக்கும்போது அவருடைய தாயும் தகப்பனும் கூட பிறந்தவங்களாம் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணி ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துருக்குறாங்க. அதனால் இவன் மட்டும் தப்பியிருக்கா.
அதனால் ஒரு ஊழியக்காரனுக்கு என் மகளை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு அவங்க கல்யாணம் பண்ணி தந்தாங்க. நான் கல்யாணம் பண்ண அன்னைக்கே பிரசங்கம் பண்ணேன். ஒரு ஊழியர் வரல, பக்கத்து கிராமத்தில் பண்ணேன். ஆரம்ப காலங்களில் இவ வந்து விசுவாச ஊழியம், ஜப ஊழியம் அவளுக்கு தெரியும். அந்த ஃபெய்த் மினிஸ்ட்ரி அவளுக்கு தெரியாது. பணத்துக்காக எப்படி ஜெபிக்கணும், எப்படி நம்ம ஆவியின் வல்லமை பெறணும். ஆரம்ப காலங்களில் ஒன்றே ஒன்று நான் ஏன் இப்போ பேசணும்னு ஏவப்பட்டேன்னா, எல்லாருமே நம்ம வாழ்கிறோம், எல்லாருமே வாழ்கிறோம். அவன் நேற்று காலையில் சொன்னா என்கிட்ட, நம்ம ஆண்டவர்கிட்ட என்ன கேட்க போகிறோம்? கேட்குறோம், கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு பிரயோஜனமாக இருக்கணும், அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக திறப்பில் நிற்கணும். இது ஒன்றுக்காக தான் நமக்கு எதுக்கு பணம் காசு, நமக்கு எதுக்கு, அதை தான் நம்ம கையை உயர்த்தி தோத்திரம் பண்ணிருங்க, ஜெபம் பண்ணிருங்க கையை உயர்த்தி அப்படின்னு அவள் சொல்லிக்கிட்டே இருந்தா. 4 முறை அவளுக்கு சர்ஜரி பண்ணியிருக்கு இதுக்கு முன்னால். இதே முறை போராட்டம் ஜெபம் பண்ணுவோம், சந்தோஷமாக வந்துடுவா அப்படி தான் நான் நினச்சேன். ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ண இருதயம் 55 வருஷங்கள் அவள் வாழ்ந்திருக்கிறான்னா அதுக்காக கர்த்தரை தோத்திரம் பண்ணணும். ஆனால் நான் பிரசங்கம் பண்ணுறதுக்கு அவள் பிரசங்கம் பண்ணுறதுக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்கும். வேதத்தை ரொம்ப ஸ்டடி பண்ணி ஒவ்வொருடைய இருதயத்தை அறிஞ்சு, ஏன்னா எங்களுக்கு டெய்லி நிறைய டெஸ்டிமனிஸ் வரும்போது, அன்னைக்கு கூட சாட்டர்டே ஹாஸ்பிட்டலில் இருக்கிறா, இங்கே நாங்கள் கூட்டம் நடத்தினோம், நிறைய மக்கள் வந்துட்டாங்க, சாட்சியெல்லாம் சொன்னாங்க. சிஸ்டரு பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே எங்களை ஆண்டவர் தொட்டார், பேசுகிறாருன்னு. எனக்கு தெரியும் 2-3 நாளாக ஏதோ ஒன்று ஆண்டவர் செய்ய போகிறாருன்னு. என் உள்ளம் கலங்கிக்கிட்டே இருந்துச்சு. அவள் கூட என் கண்களை பார்த்து கேட்டா, உங்கள் முகம் கலங்குதே ஏன்னு கேட்டா. நான் சொல்லலை. இன்னைக்கு நான் ஏன் இதை உங்களோட பேசுகிறேன்னா, உங்களுடைய அன்புக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். இந்த பூமியில் நம்ம ஒன்றும் கொண்டு வந்ததில்லை, ஒன்றும் கொண்டு போகிறதில்லை.
இவருடைய சீஃப் டாக்டர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் தலைவர் அன்பழகன் அவருடைய மருமகன். அவருக்கு 75 வயசு. போன வாரம் அவரை பார்த்துட்டு தான் நாங்கள் போகும்போது அவர் சொன்னா, இவர் போகிறதுக்கு முன்னால் நான் போயிடுவேன் அப்படின்னு சொன்னா. அடிக்கடி சொல்லுவா, இன்னும் இந்த ஒரு மாதத்தில் இந்த புத்தகத்தை எழுதிடணும், இதுக்குள்ளே இதை முடிச்சிடணும், இதுக்குள்ளே இந்த காரியத்தை செஞ்சிடணும். ஏன் அப்படின்னா, இல்லை ரொம்ப நாளாக இருக்கக்கூடாது, இதை முடிச்சிடணும், இதை முடிச்சிடணும் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவா. நான் சொல்லுவேன், எழுப்புதலை பார்க்கணுமே, ராத்திரி பகலும் நம்ம போராடுறோமே, எழுப்புதலை பார்க்கணுமே, அது சரிதான். ஆனால் என்னமோ எனக்குள்ள அப்படி நாங்கள் வந்து பேசின ஊழியத்தை பற்றி தான் பேசுவோம், மீட்டிங்ஸை பற்றி தான் பேசுவோம். எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்த பாடம் கம்யூனிகேஷன். ஒரு ஊருக்கு போனோன்னா அங்கே போனோன்னா ஃபோன் அடிச்சிடணும், டிலே ஆச்சுன்னா ஃபோனில் சொல்லி. அதே இவளுக்கு நான் ப்ராக்டிஸ் பண்ணேன். என்னை விட அட்வான்ஸ்டாப்பா கம்யூனிகேஷனில். ஆரம்ப காலங்களில் விசுவாசம்னா அவளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அவருடைய தாயின் தகப்பனும் தொழில் அதிபர்கள். ஆனால் ஒவ்வொரு காரியத்துக்காகவும் நான் எப்படி ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவர்கிட்ட கேட்பேன். இத்தனை வருஷ ஊழியத்தில் ஒருத்தர்கிட்ட கூட எங்களுக்கு இந்த பண பிரச்சனை இருக்குது, இவ்வளோ ஊழிய காரியம் இருக்குன்னு சொன்னதே இல்லை. கர்த்தர் கிருபையினால் அண்ணன் சாம் ஜெபுத்ரா, அண்ணன் மோகன் சி, சில பெந்தெகோஸ்தே மூத்த தேவ மனிதர்கள், விஸ்வானி அண்ணன் எமில், இந்த மாதிரி ஆட்களை பார்த்து என்ன அறியாமல் நிறைய பாடங்களை ஆண்டவர் சொல்லி தருவார். கொஞ்சத்தெல்லாம் கொஞ்சம் காசு தான் இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருப்போம், ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். என் கூட அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணா. இன்றைக்கி நிறைய பெண்கள் அப்படி கிடையாது, நிறைய ஊழியக்காரருடைய பெண்கள் அப்படி கிடையாது. இது வரைக்கும் எங்களுக்கு சொந்த வீடு கிடையாது. இந்த கட்டடம்லாம் கட்டுறோம், பக்கத்தில் இந்த கட்டடம் இப்போ தான் கட்டப்பட்டிருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரில் என் பிள்ளைகளுக்கு மூத்த மகளுக்கு கல்யாணம் ஆகிட்டு, சின்னவளுக்கு, என் மகன் அடுத்தவனுக்கு கல்யாணம் சம்மந்தக்காரன் வருவாங்க. அப்போது நம்ம இப்படி வாழ்ந்துட்டோம், இனி அதுங்களாவது சம்மந்தக்காரர் வந்து அதுக்குன்னு தான் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் 2 ரூமை போட்டோம். அதுலேயும் மிச்ச ரூமை இங்கே கேம்ப் நடக்கும்போது மோகன் சி அண்ணன் போன்ற ஊழியர்கள் மிஷினரிகள் வந்தால் தங்குறதுக்காக கட்டியிருக்கோம்.
பிரியமானவர்களே, நம்ம ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணணும். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்கணும். ஊழியக்காரர்கள் லைஃப்பில் ரொம்ப கஷ்டம் இருக்குது, வெளியே தெரியாது. நிறைய அந்த ஃபேஸ்புக்லேயும் அதுலேயும் இதுலேயும் போட்டு பேசுவாங்க. ஆனால் ஒரே ஒரு வாழ்க்கை சீக்கிரமாக கடந்து போயிடும். ஏசப்பாவுக்காக செய்வது எதுவோ அதான் நிலைச்சு நிற்கும். இவன் நிறைய புக்கு எழுதிட்டா, நிறைய புக்ஸ் எழுதிட்டா. நானும் சொல்லுவேன், ஏன் போட்டு இப்படி எழுதிட்டு கிடக்கிறேன்னு. இல்லை இல்லை இல்லை, மத்தியானத்தில் படுக்கவே மாட்டா. ஒரு 12 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் ஜூம் மீட்டிங்கில் பேசுவா. அந்த கொரோனா நாட்களை ஆரம்பித்து எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இப்போ சராசரி 1000 பேர் தினந்தோறும் மத்தியானத்தில். திரும்ப சாயந்தரம் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே இங்கே ஜெபம் நடத்திடுவோம். அரை மணி நேரம், அரை மணி நேரம். பலவீனத்தை வெளியே சொல்ல மாட்டா. ஆனால் எங்களுக்கு இப்போ அவருடைய பிரிவு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. எங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். தொடர்ந்து தொடர்ந்து என் ஒய்ஃபுடைய விருப்பம் என்னென்னா, நாங்கள் எல்லோரும் ஊழியத்தில் இருக்கணும்னு. கர்த்தருடைய கிருபையினால் ஸ்டீவனுடைய குடும்பம், அவனுடைய கல்யாணத்துக்காக ரொம்ப போராடி ஜெபம் பண்ணுவா. திடீர்னு பார்த்தா ஆள் இருக்க மாட்டா பெட்ரூமில். பார்த்தா இங்கே நடந்து நடந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்பா. எழுதி எழுதி வச்சு ஜெபம் பண்ணுவா. பெரிய கிருபை அவளுக்கு. ஒரு நல்ல ஸ்டீவுக்கு ஒரு ஜெபிக்கிற குடும்பத்திலேருந்து கர்த்தர் ஒரு பெண்ணை காட்டியிருக்கிறாரு, கொடுத்துருக்கிறாரு. என்ன ஒன்று, ஏப்ரல் 25ஆம் தேதி கல்யாணத்துக்கு போகணும், அது போகணும், இதை வாங்கணும், அப்படி பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அவ இல்லை. நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் நடத்துவார். கர்த்தர் தான் நம்மளை நடத்தணும். அவள் எனக்கு ஒய்ஃப் மட்டும் இல்லை, அவள் எனக்கு சில நேரத்தில் பைபிள் டீச்சராக இருப்பாள். பார்த்துக்கிட்டே இருப்பாள், நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணுறேன், நான் முடிஞ்சோன்னே வந்து சொல்லுவாள். அவள் பைபிள் டீச்சர் மாத்திரம் இல்லை, ஒரு நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டராக இருப்பாள். ஃபினான்ஸை ரொம்ப சூப்பராக கண்ட்ரோல் பண்ணுவாள். பொருளாதாரத்தை எனக்கு அதில் ஞானம் கிடையாது, எனக்கு இந்த பொருளாதாரத்தை அதில் இன்வால்மெண்ட்டும் கிடையாது.
அந்த அக்கௌண்ட்ஸில் கேட்பேன், இன்றைக்கி நம்ம எவ்வளோ ரூபா ஆகும் செலவுன்னு. கையை உயர்த்தி ஜெபம் பண்ணிடுவோம், கர்த்தர் நடத்துவார். அதான் எனக்கு தெரியும். ஆனால் அவள் கால்குலேட் பண்ணி நல்லா கவனிங்க, விசுவாசிகள் ஊழியர்கள் ஒரு 100 ரூபா அனாவசியமாக செலவு பண்ண மாட்டா. அதை சேர்த்து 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 வச்சு மிஷினரிகளை தாங்கணும், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டணும். அதனால் நான் உங்கள் எல்லாரையும் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நீங்களாம் வந்து எங்களுக்கு ஆறுதல் சொல்கிறீங்க. நாங்கள் தொடர்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டணும். எங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டுனா இது மாதிரி ஏதாவது, இப்போ எங்கள் அம்மா இறந்து போனாங்கன்னா உடனே என்னை தட்டி கொடுத்து what is next, அவள் பேசுகிற வார்த்தை what is next. சரி, அவள் சோம்பலாமல் படுத்துட்டானா நீ முதல்ல மீட்டிங் முடிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட வந்து பேசுங்க. மீட்டிங்கை முடிங்க, மீட்டிங்கை முடிக்காமல் கொள்ளாமல் என்கிட்ட பேசிகிட்டு இருக்காதீங்க. ஒரு மீட்டிங்கை அதாவது கேன்சல் பண்ண விட மாட்டா. எங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃபுக்கிட்டலாம் நான் ரொம்ப சில நேரத்தில் டென்ஷன் ஆயிடுவேன். ஏன்னா அன்னன்ன வேலைக்கு அன்னன்னைக்கு செய்யணும். ஆனால் அவள் என்ன பண்ணுவான்னா குறுக்க வந்து அவங்க எல்லாரையும் சேஃப் கார்ட் பண்ணிடுவாள். பண்ணிவிட்டு சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்லி காரியத்தை முடிப்பாள். என் கேரக்டர் வந்து எங்கள் ஸ்டாஃபுக்கு எல்லாருக்குமே தெரியறதுனால எங்கள் கூட இருக்கிறவங்களாம் 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம். ஏன்னா என் கேரக்டர் தெரியும். பயங்கரமாக சில நேரத்தில் திட்டி விடுவேன். அப்புறம் 5 நிமிஷம் கழித்து நான் போய் பேசுவேன். ஆனால் அவள் சொல்லுவாள், நீங்கள் எப்படி பேசக்கூடாது, பேசக்கூடாது. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளை எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஜெபந்தான் நம்மளை பலப்படுத்த முடியும். அவளுக்கு இருந்த நிறைய தரிசனங்களை நாங்கள் நிறைவேற்றணும். கர்த்தருடைய ராஜ்யம் சமீபமாக இருக்குது. 24 எலெக்ஷனுக்காக போராடி ஜெபிச்சிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு இந்த சொந்தக்காரங்க அல்லது அந்த ஊர் அதெல்லாம் எங்களுக்கு நாங்கள் கிடையாது. மீட்டிங்கு, ஊழியக்காரங்களோட சேர்ந்து கூட்டம் நடத்துறது, இப்படியே தான் எங்கள் வாழ்க்கை. அதுவும் கொரோனா காலத்தில் நைட்டும் பகலும் இப்படியே இருந்துட்டோம். நாங்கள் அடிக்ட் ஆகிட்டோம், அப்படியே அடிக்ட் ஆகிட்டோம். ஒவ்வொரு நாளும் அவள் செய்தியில் குறைஞ்சது சாயந்தரம் கூட்டத்தில் 10,000 பேர் தொடப்படுறாங்க.
எனக்கு அப்பவுமே தெரியும், இவ ஷார்ட் பீரியடில் இந்த மாதிரி கர்த்தர் பயன்படுத்துகிறாரு. ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு அழகாக ஒரு பிரசங்கத்தை ப்ரிப்பேர் பண்ணிடுவா. ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து சொல்லி, இதை பாதி நான் பேசுகிறேன், பாதி நீங்கள் பேசுங்க. ஏன்னா நான் பேசுகிறது வேறு மாதிரி இருக்கும், நீங்கள் உள்ளே போய் குடஞ்சி நாலு விரட்டு விரட்டி பேசுவீங்க. அப்படி விரட்டலன்னா உங்களுக்கு தூக்கம் வராது. ஆனால் நான் அப்படின்னு அவள் ஒரு 7 பாயிண்ட் 8 பாயிண்ட் எடுத்துருவா. அதை வச்சு அந்த வாரம் ஃபுல்லாக பேசுகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவா. இனி என் மகா எனக்கு ஹெல்ப் பண்ணுவா, என் மகனும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவா, என் மருமகளும் ஹெல்ப் பண்ணுவா. ஆமென். இது ஒரு தொடர் ஓட்டம், தொடர் ஓட்டம். இப்படி அமைதியாக இருக்கிறது பார்க்கறது கஷ்டமாக இருக்கு. ஒரு நாள் ஒரு இடத்துல கிடக்க மாட்டா. எனக்கு அவ பிரசன்ஸ் இல்லைன்னா எனக்கும் ஓடாது, ஓடாது. அதனால் நிறைய ஊழியர்கள், விசுவாசிகள், உங்களுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுறேன். போராடி ஜெபம் பண்ணுவோம். நம்ம நோக்கம் என்னன்னா, தேசத்தில் எழுப்புதலை பார்க்கணும். நம்ம சபைகளெல்லாம் பலப்படணும். கர்த்தர் நடத்துவார். Thank you.